நிலத்தை அபகரிக்க முயன்றதாக இயக்குனர் ப ரஞ்சித்தின் சகோதரர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மணலி புதுநகரைச் சேர்ந்த ரிஷி என்பவர் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியில் நிலம் வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த நிலத்தை பூர்வீக சொத்து என கூறி ரிஷியின் அத்தை மகளான ஷகீலா உரிமை கொண்டாடியதால் இது குறித்து ரிஷி போலீசில் புகார் அளித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சகீலா திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித்தின் சகோதரரும் வழக்கறிஞருமான பிரபு மற்றும் அவருடைய ஆதரவாளர்களுடன் சேர்ந்து சம்பந்தப்பட்ட இடத்திற்குள் நுழைந்து தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த தகராறில் இயக்குனர் ப ரஞ்சித்தின் சகோதரரான பிரபு அங்கு குடியிருந்தவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டி மிரட்டல் விடுக்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சீன் போடுறாங்களா? எனக்கு போட தெரியாதா எனக்கு சீனை?
இப்ப நாளைக்கு பார்த்துலாம் நாங்க.
ஆ, சீன் போட தெரியாதா எனக்கு? நான் எதுக்கு தெரிஞ்சு செல்லுன்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். எனக்கு மரியாதை கொடுக்குமா? நான் வா, நாங்கள் கூப்பிட்றேன், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தானே சொல்கிறேன் நான்.
நான் கூப்பிட்டு தான் இருக்கிறேன், வாங்க அங்கே போகலாம், என்கொயரி போகலான்னு கூப்பிட்டுன்னு இருக்கிறேன்.
ஆ, நீ வந்து சீனை போட்ட ஒரு பத்து பேர் கூட்டின்னு வந்து சீனை போட்டால் போட்டுருவியா? என்னடா வெட்டுருவியா நீ? என்ன?
அதெல்லாம் எப்படி
ஆ, இல்லை என்ன கை வச்சுட்டு நீ வெய்ய பார்க்கலாம். நீ
அது அது எப்படி?
நான் என்ன சொல்றேன், நம்ம போயிட்டு பார்த்துலாம்.
உஷாரா இருந்துக்கோ. ஏய் ஏறா, நல்லா ஏறா. நான் நான் வீடியோ எடுக்கிறேன் நான்.
வாங்க வாங்க. மரியாதையா பேசுங்க. எட்ரா எட்ரா வாடா போடான்னு சொல்லாதீங்க.
எடுங்க. சாமினா.
முறையில் அவர்கள் உரிமை கொண்டாடி வருகின்றார்கள். ஆனால் எங்களுக்கு விற்றவர்கள் சுயமாக கிரயம் பெற்றே அந்த சொத்தை விற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பூர்வீக சொத்து என்ற முறையில் அங்கள் உரிமையே இல்லை. அந்த சொத்தானது வாங்கிய சொத்தே தவிர அது பூர்வீக சொத்தே அல்ல. அதற்கான ஒப்புதலுக்கான டாக்குமெண்ட் எங்களிடம் தாராளமாக இருக்கின்றது. சகிலா என்பவர்களுடைய ஆட்கள் தான் வந்திருக்காங்க. அது தெள்ள தெளிவாக தெரிகின்றது. இடத்தினை அத்துமீறி நுழைந்து அங்கு இருக்கக்கூடிய கேமராக்களை உடைத்து அங்கு இருக்க பல பல வக்கீல்களை அழைத்து கொண்டு வந்து இடத்தை அத்துமீறி நுழைகின்றார்கள்.
பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் இந்த விவகாரத்தில் ப ரஞ்சித்தின் சகோதரரான பிரபுவின் ஆதரவாளர்கள் சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்த சிசிடிவி கேமராவை உடைக்கும் காட்சிகள் வெளியாகி இருக்கும் நிலையில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.